எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஊடக சந்திப்பில் பேராசிரியர் எஸ் ரகுராம், பேராசிரியர் எஸ் சிவேசன், திருமதி அருளானந்தம் ஆகியோருடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். இச்சந்திப்பின் நோக்கம் சுற்றுலாவும் அமைதியும் என்ற தொனிப்பொருளில் இந்தியாவின் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துடன் இணைந்து 3 நாள் நிகழ்வுகளை யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஆண்டில் சிறப்பாக அமைக்க உள்ளோம். அது விடயமாக எங்களுடைய கலைப்பீடாதிபதி அவர்கள் உங்களுக்கு இந்த ஊடக சந்திப்பின் கருப்பொருளை முன்வைப்பார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஆண்டு நிகழ்வுகளின் வரிசையில் உலக சுற்றுலா தினத்தை சுற்றுலாவும் அமைதியும் என்ற தொனிப்பொருளில் இந்தியாவின் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துடன் இணைந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சிறப்பிக்க இருக்கிறது. இந்த வகையில் இந்த நிகழ்வு 3 நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையில் இந்த நிகழ்வுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெறவுள்ளன. முதலாம் நாள் நிகழ்வு சுற்றுலாவும் அமைதியும் என்ற தலைப்பிலான ஆய்வரங்காக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்விலே ஆதார சுருதி உரைகளை பேராசிரியர் பிரேமகுமார டி சில்வா, சமூகவியல் துறை, கொழும்பு பல்கலைக்கழகம் அவர்களும், திரு ஹிரண் குரே, தலைவர் ஜெட்விங் சிம்பானி அவர்களும் தரவுள்ளனர். தொடர்ந்து கலந்துரையாடல் அமர்வு இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடல் அமர்விலே 4 வளவாளர்கள் பங்கு பெற்றவுள்ளனர். கலாநிதி RC Anuchandra, பேராசிரியரும் துறை தலைவரும், சுற்றுலா கற்கைகள் துறை, முகாமைத்துவ பீடம், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் அவர்களும், கலாநிதி வை வெங்கடராவ், பேராசிரியர், சுற்றுலா கற்கைகள் துறை, முகாமைத்துவ பீடம், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் அவர்களும், கலாநிதி எஸ் பத்மநேசன், சமூக கற்கைகள் துறை, திறந்த பல்கலைக்கழகம் அவர்களும், கலாநிதி சுமித் டி சில்வா, தலைவர், முகாமைத்துவ மற்றும் தொடர்பாடல் துறை, Airport and Aviation Services Private Limited அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த நிகழ்வினுடைய இரண்டாம் நாள் சிறப்பு நிகழ்வாக சுற்றுலா திறன் மேம்படுத்தல் செயலமர்வு இடம்பெறவுள்ளது. வடமாகாண தொழில் திணைக்களத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்விலே வள ஆளணியினராக கலந்து கொள்ள இருக்கின்ற ஆதார சுருதி உரைகளையும் கலந்துரையாடல் அமர்விலும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர்கள் இந்த செயலமர்வை நடத்த உள்ளனர். மூன்றாம் நாள் நிகழ்வானது கலை நிகழ்வுகளோடு பண்பாட்டு அமர்வாக இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வுகளுக்கு சமாந்தரமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே சிறிய நடுத்தர முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் கண்காட்சியும் கைப்பொருள் சந்தையும் இடம்பெறவுள்ளது. காலை 10 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையும் இந்த கண்காட்சியும் சந்தையும் இடம்பெறவுள்ளது குறிப்பிடத்தகுந்தது. இதே வேளையில் இந்த நிகழ்வுகளோடு இணைந்ததாக இந்த நிகழ்வுகள் இடம்பெறும் ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை பாரம்பரிய கலை நிகழ்வுகள் கைலாசபதி கலையரங்கிலே இடம்பெறவுள்ளன. உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு 3 நாட்களுக்கு நடைபெறும் இந்த சிறப்பு நிகழ்வுகளிலே அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வரவேற்று காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.